டிராக்டர்டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் மகிந்தா டிராக்டர் தாங்க ஒரு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனே நோட்டிஃபிகேஷனாக வருவாங்க வீடியோட்டில் போலாம் மஹிந்திராவில் ஃபைஸ் ஒன் ஃபைவ் டிஐ சர்பன்ஸ் மாடல் வண்டி தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு வண்டியோட ஹெச்பி நாற்பத்தி அஞ்சு ஹெச்பி வந்து வருங்க பவர் ஸ்டேரிங் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான் வண்டியோட கிளச் வந்து சிங்கிள் கிளச் ஆப்ஷன் வந்து வருங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் வண்டி ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி இருபது ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க வண்டி டோட்டலாக இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஐநூறு மணி நேரம் வந்து ஓடி இருக்குது ஒரே ஒரு ஓனர் வண்டி தாங்க இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு உங்களுக்கு வந்து லோன் வந்து தேவைப்பட்டதுனால குறைந்த வட்டியில் வந்து லோன் வந்து ஓனர் தரப்புலேருந்து மூணு மாதத்துக்கு ஒரு வரை வந்து கட்டுற மாதிரி ஓனர் தரப்புலேருந்து அரேஞ்ச் வந்து பண்ணித்தரதா வந்து சொல்லியிருக்காங்க டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் ரியர் போத் டயர் அவரேஜ் தெளிவான கண்டிஷன் உள்ள டயர்ஸ் தாங்க டாப்பு பம்பரு ஊக்குபிட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வண்டியோட ஃபிட்டிங்கில் வந்து அவலபிளாக இருக்குங்க இந்த மஹேந்திரா ஃபைஸ் ஒன் ஃபைடிஐ சர்பஞ்ச் மாடல் வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க வண்டி இருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டத்தில் பல்லடம் பக்கத்தில் கோட்டபாளையம் பக்கத்தில் இருக்காலந்தோட்டம் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குங்க மகேந்திராலா ஃபைஸ் ஒன் ஃபைடிஐ சர்பஞ்ச் மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்றவங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவாட்டர் கலபைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடி மந்திரம் மற்றும் அனைத்து மன விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டடிக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பின்னு வந்து கொடுத்துருக்குங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டடிக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்ற எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே